சரணம்ங்க. நான் உங்கள் அன்பு விஜயா ராமச்சந்திரன். நம்மகிட்ட இருக்கக்கூடிய அதி அற்புதமான இரண்டு விஷயங்கள் அது என்னன்னா, ஒன்று மௌனம், மற்றொன்று ஒரு சின்ன ஒரு புன் சிரிப்புங்க. மௌனத்துக்கு சக்தி எப்போவுமே அதிகங்க. மௌனமாக இருப்பதென்பதே சாதாரணமான ஒரு விஷயம் இல்லை. நாம் மௌனமாக இருக்கும் பொழுது நமக்குள்ளே நாம் நிறைய சிந்திப்போங்க. நம்ம பலவீனமான நேரத்தை பலமாக மாற்றக்கூடியது மௌனம்ங்க. நமக்கு சில சமயங்களில் எங்கே எதை பேசணும், எப்படி பேசணும், யார்கிட்ட என்ன பேசணும், அதெல்லாம் நமக்கு சரியாக வரலன்னு என்ற மாதிரி சமயங்களில் அந்த மௌனம் நமக்கு ஒரு பலத்தை கொடுக்குங்க. புன்சிரிப்பு இருக்க பாருங்க, அது அதை விட 2 மடங்கு சக்தி வாய்ந்ததுங்க. ஒரு புன்சிரிப்பு, இப்போ நம்மளை யாராவது மட்டமாக பேசலாம், ஒரு மாதிரி கேவலமாக கிண்டலாக பேசுகிற இடத்துல அமைதியாக ஒரு சிரிப்போடு எந்திரிச்சு போயிடுங்களேன். அது நாம் வைக்கும் அடுத்த அடியை இன்னும் அதிக தன்னம்பிக்கையுடன் நம்ம வைக்கிறதுக்கு உதவுங்க. அது இதை ரெண்டுத்தை மட்டும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிட்டு வாங்களேன், நிச்சயமாக நிறைய மாற்றங்கள் நமக்கு வரும். நமக்கு எப்பவும் நல்லதே நடக்குங்க. Thank you.